மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே, மதங்கம்மா முனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே, ஆடி பொன்கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி, ஓம் என்ற எழுத்திலே அறியாத நெஞ்சிலே ஓம் என்ற எழுத்திலே பிரணவம் தந்த காளி, யார் தருவார் இந்த அரியாசனம்? யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு அரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு அரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்? ஆ வேதரும் நூலொன்றும் கல்லாதவன், வேதரும் நூலொன்றும் கல்லாதவன், உயர்ந்த பேரு பெரும் இடத்தில் இல்லாதவன், சேரும் சபை அறிந்து செல்லாதவன். அம்மா சேரும் சபை அறிந்து செல்லாதவன், உயர்ந்த சேர்ந்த பொருள் எடுத்து கொள்ளாதவன், தனக்கு யாதருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யாதருவார் இந்த அரியாசனம்? ஆ திருத்த குதிரையான இணை வேண்டுமா? அரசனின் கூந்தலுக்கு கதிர் வேண்டுமா?
உன் காளித சதங்கைக்கு கதி வேண்டுமா? கருத்தனின் கூந்தலுக்கு கதிர் வேண்டுமா? உன் காளித்த சதங்கைக்கு கதி வேண்டுமா? இருந்த உன்னிடையாட இசை வேண்டுமா அம்மா? திருத்த உன்னிடையாட இசை வேண்டுமா? உன் சிங்கார கைக்கு அபிநயம் வேண்டுமா? யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்? ஆ விதவிதமா சோப்பு தீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில, நாங்க எங்கேயும் போய் கொஞ்சல. டாவு டாவு டாவுடா டாவு லாடி டைடா, டாவு டாவு டாவுடா டாவு லாடி டைடா, டாவு டாவு டாவுடா டாவு லாடி டைடா. ஒரு நாடு மார்கழி மாதம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு எழுந்தடா. எழுந்து பார்க்கையில் ஜன்னல திறந்தடா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தடா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கல. கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவு லாடி டைடா டாவுடா. விதவிதமா சோப்பு தீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
சென்னை மாநகரினிலே சவுத்தி ஊத்மா ரோட்டினிலே லலிதா ஜுவல்லரியில நெக்லஸ் வாங்கி தந்தேன். பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்தேன். தண்ணில அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தேவி தேட்டர்ல அயல கொண்ட படம் பார்த்தேன். அவ என்ன பார்த்தாம், நான் அவளை பார்க்கல அப்படின்னு முன்னாடி கேட்டிருக்கணும், இப்ப கேட்க கூடாது. கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு, டாபு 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 டா டாபு லாட்டி டைடா டாபு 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 டா டாபு லாட்டி டைடா. விதவிதமா சோப்புக்கு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவங்க கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, நாங்க எங்கேயும் போய் கொஞ்சல. டாபு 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 டா டாபு லாடி டைடா டாபு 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 டா டாபு லாடி டைடா டாபு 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 டா டாபு லாடி டைடா. கேபி சாமி கொத்துக்கு கொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம், அன்பாலே பழகி வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பார்த்து மகிழ்ந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பார்த்து மகிழ்ந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பழகி வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம், அன்னையென வந்த உள்ளம் தெய்வமெனும் காவல் கொள்ளும், அன்னையென வந்த உள்ளம் தெய்வமெனும் காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
E B Ponnagaram E B wireman Devendran அவர்கள் நமது ஊரில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தின் வாத்தியாராக இருந்து பணிபுரிந்த சாமிநாதன் அண்ணா அவர்களுக்கு இந்த புதிய காசை அன்பில் அளித்துள்ளார்.
அன்பளிப்பு வழங்கி ஊக்கமளித்த வைரமன் சார் அவர்களுக்கும், இப்பொழுது வந்து செல்லும் அன்னார் அவர்களுக்கும், இவ்வூரை சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நான் அடிமைப்பட்டவன். அன்று முதல் இன்று வரை நல்லாம்பட்டி அப்படின்னு சொன்னாலே என்னுடைய தாய் பிறந்த ஊருன்னு தான் நான் நம்பியிருக்கேன் உண்மையிலேயே. ஆமா, ஒருவேளை நான் இறந்து விட்டால் நம்ம ஊர் சனம் எல்லாம் அங்கே வந்து சேரணும்.
ஏனே தேவையில்லாதெல்லாம் அதெல்லாம் யாரும் சாகாதவங்களும் வாங்கல. இந்த வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் கடையில இருக்கட்டும்.
ஆமாம், நீங்கள் எல்லாரும் அங்கே வரணும், என் வீட்டுக்கு வந்து சாகணும், அன்னைக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, அதெல்லாம் இப்போதைக்கு பார்க்கலாம்ண்ணே, யார் முந்துறது யார் பிந்துறது.
அது இருக்கு, அது ஆண்டவனுடைய பிராப்தம், அது சொல்ல முடியாது. அன்பளிப்பு வழங்கி ஊக்கமளித்த அன்னார் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்னார் பெரியசாமி அன்னார் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இசைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி இழந்த வணக்கம்.